இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைலில் காரசாரமான ஒரு மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நீங்கள் நம்ம சேனல் தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி அடுப்பில் வச்சுருக்கேங்க. அதில் நம்ம கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. இதில் நம்ம வெந்தயம் சேர்த்துப்போம். வெந்தயம் பொரிஞ்ச உடனே இது கூட கொஞ்சம் சோம்பு சேர்த்துப்போம். மீன் குழம்புக்கு கடுகு பூண்டுலாம் சேர்க்குறாங்க, அதெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க, அது நல்லாவே இருக்காது. இப்போ இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க, அப்போ தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டா தாங்க மீன் குழம்பு நல்லாயிருக்கும். செட்டிநாட்டில் மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் வெங்காயம் தாங்க நாங்கள் சேர்த்துப்போம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் வதங்கிடுச்சுங்க. இது கூட நான் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை அப்புறம் சேர்க்குறத விட இந்த ஆயில்லையே பொரிஞ்சிச்சின்னா இன்னும் அதோடைய அரோமா நல்லாயிருக்குங்க. வெட்டி வச்சேன் தக்காளி ரெண்டு சேர்த்துக்கிறேங்க. இந்த வெங்காயமும் தக்காளியும் சீக்கிரம் வதங்குறதுக்காக இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சுங்க. மீன் குழம்புக்கு கடுகு பூண்டு இதெல்லாம் போடுறாங்க. பூண்டு போட்டால் அது வந்து நமக்கு கருவாட்டு குழம்பு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருங்க. அது கருவாட்டு குழம்பு டேஸ்ட்டில் தான் இருக்கும் பூண்டு சேர்த்தோன்னா. மீன் குழம்புக்கு பூண்டு கடுகு இதெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ நமக்கு நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேங்க. நான் வாங்கின மீனுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு மீன் வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. சீ ஃபுட்டுக்கு எப்போதுமே புளி நிறையா சேர்க்கணுங்க.
இதுக்கு நான் வந்து வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தேன், அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூளுங்க, வீட்டிலையே செஞ்சது, அதை சேர்த்துப்போம். மீன் குழம்பு நல்ல காரசாரமாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அதாவது வத்த மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. தனி மிளகாத்தூள் இதையும் சேர்த்து நம்ம நல்லா கலக்கி விட்டுடலாம். இது ஒரு கொதி வரட்டுங்க. இதை வந்து நம்ம ஒரு லிட்டு போட்டு மூடிடலாங்க. ஒரு கொதி வரட்டும் குழம்பு. இப்போ நம்ம இந்த மூடியை திறந்துட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு இப்போ நமக்கு நல்லா மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம மீன் போட்டதுக்கப்புறம் கொதிக்க விட முடியாது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து டேஸ்ட்டு, உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதோடைய உப்பு, புளி, காரம் எல்லாமே செக் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட மீனை சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. மீன் போட்டதுக்கப்புறம் குழம்பு நிறைய கொதிச்சிச்சுன்னா மீன்லாம் உடஞ்சி போயிடும். இப்போ இது கூட நான் மீனை சேர்த்துக்கிறேன். நம்ம லைட்டாக கிண்டி விடலாங்க. மீன் போட்டதுக்கப்புறம் கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது. இப்போ நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு லிட்டு போட்டு மூடிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நமக்கு மீன் குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க பார்க்கலாம். லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், சூப்பராக நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மீன்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இப்போ நமக்கு மீன் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மீன்லாம் உடையாமல் நம்ம சிம்லேயே வச்சதுனால பாருங்கள் சூப்பராக நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்கள்.
இப்போ இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம ஊற்றின இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இது மல்லி இலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் மல்லி இலையும் சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. செட்டிநாடு ஸ்டைலில் நல்ல காரசாரமான மீன் குழம்புங்க. பாருங்கள், இது நம்ம சாதம், இட்லி, தோசை எது கூட வேணாலும் நம்ம சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையும் சாப்பிட்லாம் நம்ம. சூப்பராக நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு லேசாக கூட மீன் கரையில் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கங்க. உங்களுடைய ஆதரவு எப்போதுமே நம்ம சேனலுக்கு தேவைங்க. Thank you for வாட்சிங்.